இன்னைக்கு மக்கள் பேச்சு வந்து சரி காஃபி குடிச்சிட்டு அப்படியே சார் கூட பேசலாம் அப்படின்னு சார்கிட்ட கேட்டேன். சரி வாடா போலாம் அப்படின்னு கூப்பிட்டு வந்துட்டாரு சார் உடனே. ஸோ இன்னைக்கு மக்கள் பேச்சில் நிறைய டாபிக்ஸ் பேசலாம் அப்படின்னு யோசிச்சோம். ஆனால் முக்கியமாக போக வேண்டிய டாபிக் அப்படின்னு யோசிச்சதுல இனிமேல் ஹவுசிங் லோன் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கஷ்டமாயிடும் போல தெரியுது. வந்திருக்கக்கூடிய நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது இஷ்டத்துக்கு ஹவுசிங் லோன் கொடுத்துட்றாங்க, கட்ட முடியாம ஃபினான்ஸ் கம்பெனிஸ் எல்லாம் மாட்டிக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இதை கவனிக்காம அப்படின்னு ஆர்பிஐல இருந்து தொடர்ந்து அழுத்தம் கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னு ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ ஹவுசிங் லோன் கிடைக்கிறது இனிமேல் ஈஸியா இருக்குமா கஷ்டமா இருக்குமா, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன ஆனந்த் சார் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், ஹவுசிங் லோன் நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க, என்ன கால்குலேஷன்ல கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க.
நேஷனல் ஹவுசிங் பேங்க் கேட்டிருக்கானா?
அதான் என்ஹெச்பி கேட்டிருக்காங்க, ஆர்பிஐயும் கேட்டிருக்காங்க. பட் இதுல வந்து அந்த கோல்டுக்கு சொன்ன மாதிரியே லோன் டு வேல்யூ அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க.
இதில் முக்காசி பேருக்கு என்ன தெரியாதுன்னா, நேஷனல் ஹவுசிங் பேங்க்னு ஒன்று இருக்கு.
ம் ம்
இந்த நேஷனல் ஹவுசிங் பேங்கோட வேலை என்னன்னா, இந்த ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனிஸ்லாம் வாங்குறாங்க, அவங்க ஃபைனான்ஸ் பண்ற வீடெல்லாம் வந்து இவங்க ரீஃபைனான்ஸ் பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் ஒரு லோன் கொடுத்துருக்காங்க பேங்க்கோ இல்லை ஒரு ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனியோ, அதை வந்து அவங்க திரும்பி கடன் கொடுப்பாங்க அகேன்ஸ்ட் that.
Okay, ஏன்னா என்னோட அக்ரிமெண்ட் அவங்க கிட்ட இருக்கும்.
ஆமாம், ஸோ அவன் ரீபாரோ பண்ணிப்பான். இப்போ நிறைய கம்பெனி ஆயிடுச்சு.
சார், எனக்கு இன்னும் தெளிவா புரியுற மாதிரி, நான் ஹெச்டிஎஃப்சியில் ஹோம் லோன் வச்சிருக்கேன் சார்.
சப்போஸ் நீங்கள் சுந்தரம் ஃபைனான்ஸில் ஹோம் லோன் வச்சிருக்கீங்கன்னு வச்சுப்போம்.
ம்
அதுமாதிரி ஒரு ஹவுசிங் ஃபைனான்ஸ் கம்பெனி தான்.
ம்
அவனுக்கு பணம் தேவைப்படும், உங்களுக்கு லெண்ட் பண்ணுறான்.
ம் ஆ
அவன் வந்து 20 இயர்ஸ்க்கு லெண்ட் பண்ணுறான்.
ம்
அவனுக்கு டெபாசிட் 20 இயர்ஸ் யாரும் போட மாட்டாங்க. அதே மாதிரி அவன் பாண்டும் 20 இயர் பாண்டு போட்டால் எவனும் வாங்க மாட்டான்.
ம்
கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா பாண்டை போட்டால் கூட எவனும் வாங்க மாட்டான் 20 இயர்ஸ். ஸோ அசெட் லைபிலிட்டின்னு இருக்கு. உன்னோட liability is the finance company's asset.
Asset, okay. Ah
So asset is paid by over 20 years. His liability is fixed deposit and bonds that is payable within 3 years, 6 months on demand கட்டுற மாதிரி இருக்கும்.
ஓகே.
இல்லாட்டா பாண்டுனா அந்த பீரியட்ல 5 வருஷம் அப்படி கட்டுற மாதிரி இருக்கும்.
ம்
Inherently there's an asset liability mismatch. So இவங்களுக்கு ஒரு ஃபைனான்ஸ் போகணும், இதை ஸ்மூத் அண்ட் ஓவருக்கு.
ஓகே.
அந்த ஃபைனான்ஸ் கொடுக்கறது தான் நேஷனல் ஹவுசிங் பேங்க். அது வந்து ஒரு கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன். அது வந்து மல்டிலேட்ரல் பேங்க்ஸு இங்கே அங்கன்னு பணம் ரைஸ் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
ம்
அவங்க நார்ம்ஸ் வச்சுருப்பாங்க.
ம்
அவங்களும் ஆர்பிஐயும் சேர்ந்து ஒரு நார்ம்ஸ் வச்சுருப்பாங்க.
இல்லை, இது வந்து நேஷனல் ஹவுசிங் போர்டு தான் மோஸ்ட்லி கேட்டிருக்காங்க.
ஆர்பிஐயும் நார்ம்ஸ் இருக்கும்.
ஆ
ஏன்னா அவனையும் நாளைக்கு ஆர்பிஐ கேள்வி கேட்பான்.
ஓகே.
ஸோ அவன் என்ன கேட்பான்னா, ரூல்ஸ் எப்படின்னா, மெட்ராஸ் மாதிரி ஒரு டயர் 1 சிட்டியில் 30 லட்ச ரூபா லோனு, 30 லட்ச ரூபா லோனுக்கு வந்து நீ 27 லட்ச ரூபா வரைக்கும் லோன் தரலாம்.
30 லட்ச ரூபா நான் கேட்டால் 27 லட்ச ரூபா கொடுக்கலாம்.
ஹவுஸ் வேல்யூ 30 லட்ச ரூபாலாம் இருக்கும்.
இருந்தால் ஓகே ஃபைன்.
இதில் சில ரூல்ஸ்லாம் இருக்கும். Registration value included, registration value not included, நீங்கள் இன்டீரியரை கொடுக்கலாமா கொடுக்கக்கூடாதா, அது மாதிரி நிறைய இருக்கும். இன்டீரியர் சேர்த்து போட்டு வாங்குறதுன்னு
அப்போ வீட்டோட வேல்யூ 35 லட்ச ரூபா அப்படின்னு கணக்கு காமிச்சு பண்ணுறதா சார்?
இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. இப்போ 30 to 70னா 80% ஃபைனான்ஸ் பண்ணலாம். 70 அண்ட் அபவ்னா நீ 75% தான் ஃபைனான்ஸ் பண்ணணும். Basically as the value of the asset keeps on going up, your equity, that is நீ போடுற பணம் ஏறிண்டே போகணும். இது எதுக்குன்னா when there is a fall in price of asset,
நீங்க அந்த கோல்டு லோனுக்கு சொன்னீங்களே அதே மாதிரி தான்.
அதே மாதிரி தான் நீ பணம் கட்டுவேங்கிற ஒரு நம்பிக்கையெல்லாம் இருக்கணும். அண்ட் கோல்டாவது இமீடியட்டாக விற்றுடலாம். இதை நீங்கள் இமீடியட்டாக விற்க முடியாது.
ம் ம்
இதை இமீடியட்டாக விற்க முடியாதுன்னா உனக்கு வீடை நினச்சா விற்க முடியாது.
ரைட்.
இப்போ நான் ஒரு வாட்டி ஒரு இன்டர்வியூவில் சொன்னேன், நீங்கள் போய் பப்ளிக் செக்டர் பேங்க் மேனேஜர்கிட்ட போனீங்கன்னா பல வீடு லிஸ்ட்டு கொடுப்பான். பக்கத்து தெருவில் 20,000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டுன்னு சொல்கிறத நீ 15,000 ரூபா 12,000 ரூபா ஸ்கொயர் ஃபீட்டு கூட வாங்கலாம்.
நான் இதை பார்த்துருக்கேன் சார். ஆக்சுவலாக பேங்க்ல போர்டே போட்டு ஒட்டியிருப்பாங்க.
இது மாதிரி டிஸ்ட்ரெஸ் சேல் ப்ராப்பர்ட்டி வாங்குறதுன்னு நிறைய பேர் இருப்பான். சில டைம் டெஸ்பரேட்டாக என்ன பண்ணுவான், 50% விலைக்கும் விற்றுருவான் வந்த விலைக்கு, ரிசர்வ் ப்ரைஸில்.
ஓகே, அப்போ அந்த 50%ங்கிறது ரிசர்வ் ப்ரைஸ் தான்.
பஸ் அவனுக்கு பணம் ரிக்கவர் ஆகணும், வந்த விலைக்கு விற்றுட்டு போயிடுவான்.
ஓகே ஓகே, கொடுத்த காசாவது வந்தால் ஓகே.
அதுக்கும் கம்மியாக கூட விற்றுருவாங்க.
ஓ ஃபைன், ஓகே.
நம்ம இது மாதிரி விற்கிறதுனா உனக்கு ரியல் எஸ்டேட் ப்ரைஸ் விழும். இன்னும் நம்ம தான் நிறைய விற்கிறது இல்லை. ஸோ இது மாதிரி விற்கிறச்ச சரியாக பணம் ரிக்கவர் ஆக மாட்டேங்கிறதுங்கிறது தான் நேஷ்னல் ஹவுசிங் பேங்கோட வாதம்.
Okay okay.
So அப்போ அவங்க ஆடிட் பண்ணுறச்ச என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, பாம்பே, மெட்ராஸ், பெங்களூர் இது மாதிரி ஊர்லலாம் 30 லட்ச ரூபாய்க்குலாம் நீ வீடே வாங்க முடியாது.
சென்னையிலையும் கஷ்டமா.
ஊருக்கு வெளில தான் நீ எங்கேயாவது வாங்க முடியும். அங்கே எவனும் இருக்கவும் மாட்டான். 50 60ங்கிறது கூட ஏதாவது பெருங்குடி உங்கள் ஏரியாவில் கிடைக்குமான்னு எனக்கு தெரியாது.
50-60க்கு கிடைக்கும் சார், கிடைக்கும்
சிங்கிள் பெட்ரூம் 2 பெட்ரூம் ஏதாவது புறா கொண்ட மாதிரி கிடைக்கும்.
கிடைக்கும். ஆமாம் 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 ஆமாம், ஒரு 800 to 900 square ஃபீட்டில்.
ரொம்ப ஸ்மால் கிடைக்கும். அந்த மாதிரி ஏரியா போனால் தான் கிடைக்கும்.
உடனே சண்டைக்கு வராதிங்க, ஆனால் கிடைக்குது உண்மையிலேயே பெருங்குடி சைட்லலாம். Okay sir,
அதுக்கப்புறம் என்னன்னா அங்கேயே வந்து என்ன ஆகும்னா வாங்கனால வந்து 20% போட முடியாது.
கரெக்ட் தான். 1 கோடி ரூபா வீடு அப்படின்னா நான் 20 லட்ச ரூபா எடுத்து டவுன் பேமெண்ட் கொடுக்கணுமே சார்.
ஸோ நீ 70-80 லட்ச ரூபாய்க்கு வாங்கிட்டேன்னா நீ வந்து 20% கொடுக்கணும்னா 12 லட்ச ரூபா கட்டணும். இன்னைக்கு வீடு வாங்கிறதுக்கு 12 லட்ச ரூபா வச்சுருந்தா எவனும் கிடையாது மெட்ராஸில். நான் சொல்கிற கேட்டகிரியில் எவன்கிட்ட 12 லட்ச ரூபா இருக்கோ அவன் அந்த 60 லட்ச ரூபா வீடு வாங்க மாட்டான்.
வாங்க மாட்டான். எஸ்.
ஸோ அவன் என்ன பண்ணுவான், அவனுக்கே நீங்கள் ஏதாவது அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு வேல்யூவரை கூட்டின்னு வந்து, இதுக்கு வந்து கோல்டு மாதிரி ஒரு வேல்யூ கிடையாது.
ம்.
ஒரு யூனிவர்சல் வேல்யூ கிடையாது. ஸோ பேங்க் என்ன பண்ணுவான், வேல்யூவர் வச்சு வேல்யூ போடுவான்.
கைட்லைன் வேல்யூல போட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு.
கைட்லைன் வேல்யூல நீ வெறும் லேண்ட் வேல்யூ தானே போடுவ.
லேண்ட் வேல்யூ தான் சார். ஆனா நீங்க அந்த விலைக்கு நீ
பில்டிங்க்கெல்லாம் நான் வந்து வேல்யூ வேற மாதிரி போடுவேன்.
ஆமா, ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 2000 ரூபாய் 3000 ரூபாய் அந்த மாதிரி காஸ்ட்.
கன்ஸ்ட்ரக்ஷன் காஸ்ட் எல்லாம் அந்த வேல்யூவர் தான் போடுவான்.
ம் ம்
அந்த வேல்யூவர்கிட்ட முன்னாடியே செட்டிங் பண்ணுவாங்க. ஏன்னா வேல்யூவருக்கு வந்து ஃபீஸ் போகணும்.
ம் ம்.
ஃபீஸ் வந்து பேங்க்லேருந்து தான் வரும். நாங்கள் வந்து ப்ராசஸிங் ஃபீன்னு கொடுப்பேன், அவன் வேல்யூவருக்கு கொடுப்பான்.
ஆ,
ஸோ அந்த வேல்யூவர் வந்து 30 லட்ச ரூபா வீடை 40 லட்சம்னு தான் வேல்யூவை ஜாஸ்தி போட்டால் தான் உன்னால் வாங்க முடியும், லோன் அதிகமாக கிடைக்கும்.
அதான் லோன் அதிகமா கிடைக்கும்.
இப்போ இவங்க ஆக்சுவலாக ஆடிட் பண்ணும்போது இது மாதிரி வீடை ஓவர் வேல்யூ பண்ணி ஆக்சுவலாக 90% தான் 10% தான் வாங்கியிருக்காங்க. இல்லாட்டா லோனை வீட்டை கம்மியாக இது 90% இது மாதிரி வேல்யூவேஷன் அட்ஜஸ்ட் பண்ணி 100 ரூபாய்க்கு 90 ரூபா வந்து எல்லா வீட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லை அப்படின்னு இவன் கண்டுபிடிச்சிருக்கான். இந்த மார்ஜின் ஆஃப் சேஃப்டி இல்லைங்கிறது இப்போ வந்து ஹவுசிங் ப்ரைஸ் வந்து ஸ்டாக்னேட் ஆயிடுச்சு. நீ வேணா ஏறிடுச்சு ஏறிடுச்சுன்னு நம்பு, ஏறலை. அவன் என்ன பண்ணிட்டான்னா அவனுக்கு டிஃபால்ட் நிறையாவே அவன் இப்போ இதை டைட் பண்ணுறான். இப்போ நான் 2 கோடி ரூபா வீடு வாங்கணும்னா நான் வந்து 75 பைசா போடணும். 75 இன்க்ளூடிங் ரெஜிஸ்ட்ரேஷன் நான் 2 கோடி ரூபா வாங்கணும்னா that is நான் என் கையிலேருந்து 20 20 40 50 லட்ச ரூபா போடணும். அந்த 50 லட்ச ரூபாலாம் யார்ட்டையும் இருந்து அவன் 2 கோடி வீடு வாங்க மாட்டான். அப்புறம் 5 கோடி ரூபா வீடு தான் கேட்பான்.
கரெக்ட் தான்.
ஸோ இந்த ரேம்பண்ட் ப்ரெஷர்னால ப்ராப்ளம் ஆயிருக்கு. அண்ட் இப்போ பில்டரும் ஃபைனான்சியரும் ஒன்றாவும் இருப்பாங்க. இப்போ பூனாவாலா, எடல்வைஸ் இது மாதிரி கம்பெனியெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியா புல்ஸு, இப்போ இந்தியா புல்ஸ்லாம் பேர் மாறிடுச்சு, முன்னாடி இருந்தது இந்தியா பில் ஹோம் லைன் ஃபைனான்ஸையும் அவனே, ரியல் எஸ்டேட் பிஸ்னஸும் அவனே. அதெல்லாம் இப்போ முழுகிற ஸ்டேஜுக்கு வந்த உடனே டேக் ஓவர் வேற எவனோ பண்ணிட்டான் அந்த பேங்கர். ரியல் எஸ்டேட்டில் என்ன ப்ராப்ளம்னா அதுவும் ஆட்டோஸுன்னா ரெண்டே ப்ராடக்ட்டு, வேறு கடன் வாங்கிறதுக்கும் நீ ஃபேக்ட்ரி போடுறதுக்கும் கடன் வாங்கணும், அந்த ப்ராடக்ட்டுக்கும் கடன் வாங்கணும்.
ஓகே. ம்.
நான் சொல்றது புரியுதா? பில்டரும் லோன் வாங்கியிருப்பான்.
வாங்க, அந்த பொருளை வாங்கணும்னு லோன் வாங்கியிருப்பான்.
பில்டர் லோன் வாங்கினதை எப்படி அடைக்கணும்னா ஒன்ட்ட ஹோம் லோனாக மாற்றி தான் அடைப்பான். ஸோ HDFCலாம் இப்படி தான் மாட்டிக்கிச்சு. அதனால தான் இப்போ பேங்க்கோட மர்ஜ் பண்ணிட்டான். பில்டருக்கு ஹோல்சேலாக லோன் கொடுத்துட்டு ஒரு ஒரு வீடாக போகிறச்ச ஒன்று ஒன்றா Housing Loan
ம் ம்.
100 ஃப்ளாட்டுக்கு நான் வந்து பில்டருக்கு லோன் கொடுத்துருவேன். அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃப்ளாட்டு வரைச்சா பில்டரோட லோன்லேருந்து அதை குறைச்சினே போயிடும்.
கரைச்சிக்கிட்டே வரணும்.
இப்போ பில்டரை விற்கவே இல்லைங்கிறச்ச அது ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
ஓகே சார், இப்போ இதனால நான் போய் ஒரு ஹோம் லோன் வாங்க போனேன் அப்படின்னா என்ன ரொம்ப ஸ்க்ரூட்டனி பண்ணுவாங்களா?
பணம் நிறைய கட்டணும்.
டவுன் பேமெண்ட் நிறைய கட்டுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வீடு சேல் ஆகலை அப்படிங்கிறது ஒரு பிரச்சனை இருக்கு சார்.
ம்.
அப்படியே நான் வீடு வாங்கணும்னு நினைச்சா அந்த வீடு வந்து நான் கேட்குற விலைக்கு கிடைக்க மாட்டேங்குதுன்னு அடுத்த பிரச்சனை இருக்கு சார்.
ஆமாம்.
இப்போ போனால் திருப்பி டவுன் பேமெண்ட் அதிகமாக கட்டு அப்படின்னாங்கன்னா நான் வீடு வாங்குறவனும் நினைக்கிறவனும் வாங்க மாட்டான், வீடு விற்கணும்னு நினைக்கிறவங்க விற்க முடியாம தவிப்பாங்க.
ஆமாம், ஏன்னா ஆல்ரெடி முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுவான், இன்கம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் லோன் வாங்குவான். அவனுக்கு இன்கமுக்கு மேலே இன்கம் பண்ணி ஃபுல் ஸ்ட்ரெச் பண்ணி தான் லோனே எடுப்பான். ஒரு சின்ன டிஸ்டார்ஷன் வந்தால் கூட அவனால்
கட்ட முடியாது, மாட்டிப்பாங்க.
கட்ட விட மாட்டிப்பாங்க. இப்போ இந்த ஸ்க்ரூட்டினி என்ன காட்டுதுன்னா, நேஷ்னல் ஹவுசிங் பேங்க்கில் நிறைய பேர் கட்டாமல் அவன்கிட்ட இருக்குன்னு ஓப்பனாக அட்வர்டைஸ் பண்ணி பேங்க்கெல்லாம் விற்க ஆரம்பிச்சானா இதோட விலை குறையும்.
திருப்பூர் ரியல் எஸ்டேட்டோடது அடி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதான் பேப்பர்லாம் இப்போ ஹிந்து பேப்பர் எடுத்தீங்கன்னா மேக்ஸிமம் அட்வர்டைஸ்மெண்ட் வருது பில்டிங்க்கு தான், ஃப்ரண்ட் பேஜ்லேயே வரும். ஸோ எந்த பேப்பரும் எந்த டிவியும் ரியல் எஸ்டேட் விலை விழுறதுன்னு சொல்லவே மாட்டான். அதே மாதிரி ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி டெய்லி உனக்கு இந்த ரேட்டில் விற்குதுன்னு உனக்கு தெரியாது. இது ஒரு இன்ஃபார்மல் மார்க்கெட்டு. நான் சொல்கிறது தான் ரேட்டு, நீ வாங்குறது தான் ரேட்டு. ஆக்சுவலாக என்ன ரேட்டுன்னு உனக்கு தெரியாது. ஸோ நீ நினச்சதெல்லாம் வந்து ரேட்டு கிடையாது. ஆனால் இவங்க எப்படி வீடு விற்பாங்கன்னா, ஒரு ஆர்டிஃபிஷியல் ஸ்கேர்சிட்டி கிரியேட் பண்ணி எல்லாரும் வீடு வாங்கிட்டாங்க, FOMO, fear of missing அவுட்டில் தான் உன் தலையில் வீட்டை கட்டிட்டோம்.
ஓகே சார், இனிமேல் எனக்கு வந்து ஹோம் லோன் ஈஸியா கிடைக்குமா கிடைக்காதா? இல்ல அதுல ஏதாவது ரொம்ப செக் வைப்பாங்க?
இன்னும் ஸ்ட்ரிக்டாக கொடுப்பாங்க. இன்னும்
ஓகே, ஒன்னு. ரெண்டாவது, இந்த மாதிரி ஃபினான்ஸ் கம்பெனியோட ஸ்டாக்ஸ் எல்லாம் என்ன ஆகும்?
அது ஆல்ரெடி ரொம்ப ஹையாக இருக்குது, போகிற காலத்தில் கரெக்ட் ஆகும்,
ஓகே, ஸோ கரெக்ட் ஆகிறதுக்கு இது ஒரு காரணமா மாற வாய்ப்பு இருக்குல்ல sir?
மரமாக வாய்ப்பு இருக்குது.
Okay sir, so home loan வந்து
இது வந்து எஸ்பெஷலி லோவர் லெவலில் வீடு கொடுக்குறவனுக்கு தான் ப்ராப்ளமாக போகும்.
Okay sir, fine, thank you sir. Home லோனில் வந்து இனி வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் என்னென்ன அப்படிங்கிறது குறித்து ரொம்ப தெளிவாக விளக்குனீங்க. நன்றி சார்.
நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது IRDA அல்லது RBI registration இருக்கணும். இந்த 3 ரெஜிஸ்ட்ரேஷன் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். வணக்கம், இது Anand Srinivasan. இது என்னோடய பர்சனல் சேனல். மணி பேச்சுக்கு தனியாக ஒரு சேனல் இருக்குது, அது டெலிகிராஃப் சேனல். இது என்னோடய பர்சனல் சேனல். நான் என்ன நினைக்கிறேன், நான் வந்து தத்துவ பேச்சை பற்றி என்ன பேசுகிறேன், நான் வந்து பொருளாதாரத்தை பற்றி என்ன நினைக்கிறேன், ஜென்ரல் பொருளாதாரத்தை பற்றி நினைக்கிறேன், என் ஐடியாலஜியை பற்றி நான் என்ன நினைக்கிறேன், என்னோடய ஃபிலாசபி, என்னோடய நம்பிக்கை, ரமண மகரிஷி, சார்லி மங்கர் பற்றிலாம் என்ன நினைக்கிறேன்னு இதில் பேசுவேன். இதில் வீடியோ அப்டேட் அப்பப்போ வரும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்ன நீங்கள் பர்சனலாக ஃபாலோ பண்ணுறீங்க. இது மணி பேச்சு இல்லை, இது இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை.